வணக்கம். ஃப்ளவர் பேங்க் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய பதிவு மலர் மருத்துவம் சிறப்பு பயிற்சி. உடல் மனநல பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய உன்னதமான இயற்கை முறை மனநல சிகிச்சை டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்களின் மலர் மருத்துவம் கற்றுக்கொள்ள வேண்டுமா? ஒரு நாள் மற்றும் இரண்டு நாள் சிறப்பு பயிற்சி வகுப்புகள் குழுவாகவும் தனிநபராகவும் பயிற்சி பெறலாம். இப்பயிற்சியினை யாரெல்லாம் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் மற்றும் மனநலம் குறித்து அறிந்து கொள்ள விருப்பமுடையவர்கள், மாற்றுமுறை மருத்துவங்களான அக்குப்ரெஷர், அக்குபஞ்சர், ரெய்கி, யோகா, உணவு மருத்துவம், சித்தா மற்றும் இதய மற்றும் இதர மருத்துவ முறைகளை கற்றோர், சிகிச்சை மையங்கள் வைத்து நடத்தி வருவோர் அனைவருக்கும் கூடுதல் தகுதியாக இது இருக்கும். மருத்துவ முறை சார்ந்திருத்தாத நபர்கள், பிற கலை மற்றும் அறிவியல் பாடம் படித்து வேலையில்லாமல் இருக்கக்கூடியவர்கள் இந்த மலர் மருத்துவத்தினை கற்று சுயமாக சிகிச்சை மையம் தொடங்கி தொழில் புரியவும் அரிய வாய்ப்பு. மேலும் தகவலுக்கு WhatsApp seven five nine eight three nine one six seven nine. நன்றி, வணக்கம்.